அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் தொடர்ந்து 10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியிலிருந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ இயல் 4 பெருமாள் திருமொழி என்று சொல்லக்கூடிய செயலுக்கு கற்பவை கற்றபின் இதில் கூடுதல் நெடுவினா ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கூடுதல் நெடுவினாவும் அதற்குரிய விடைகளையும் பாருங்கள். உடல் நோயை தீர்க்கும் மருத்துவத்திற்கும் உள்ளத்து நோய் தீர்க்கும் கடவுள் பற்றிற்கும் உள்ள ஒற்றுமைகளை குலசேகர ஆழ்வார் வழி நின்று விளக்குக என்று சொல்லக்கூடிய வினா. இதில் 3 கருத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மருத்துவத்தில் மருத்துவர் பேசும் இனிய வார்த்தைகளும் அன்பும் நோயாளிக்கு முதலில் நம்பிக்கை அளிக்கும். 2, நம்பிக்கையின் காரணமாக மருத்துவர் அளிக்கும் மருந்தும் உட்சென்று விரைவில் நோய் தீரும். மருத்துவர் உடலில் ஏற்பட்ட புண்ணை கத்தியால் அறுத்து சுட்டாலும் அது நன்மைக்கே என்பதை உணர்ந்து நோயாளி அவரை நேசிப்பார். நாலு, இதுபோன்று வித்துவக்கோட்டில் எழுந்தருளிருக்கும் அன்னையே, நீ உனது விளையாட்டால் தீராத துன்பங்களை எனக்கு தந்தாலும் உன் அடியவனாகிய நான் உன் அருளையே எப்பொழுதும் எதிர்பார்த்து வாழ்வேன் என்கின்றார் குலசேகர ஆழ்வார். உடல் நோயை தீர்ப்பதில் மருத்துவர் மீது கொண்ட நம்பிக்கை, உள்ளத்து நோயை தீர்ப்பதில் கடவுள் மீது கொண்ட பற்று. இதில் இருக்கக்கூடிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி. இந்த வினாவானது இந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு வினாவாகும். இந்த வினாவை பாருங்கள். தமிழர் மருத்துவ முறைக்கும் நவீன மருத்துவ முறைக்கும் உள்ள தொடர்பு குறித்து ஒப்படைப்பு உருவாக்குக. இதில் வரிசையன் உங்களுக்கு 7 கருத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழர் மருத்துவ முறை, நாடி துடிப்பே பிரதானம். 2, நோய் தீர்க்க தமிழர் இயற்கை மூலிகை மருந்துகளை பயன்படுத்தினார். நோய் குணமடைய சில காலமாகும். மருத்துவ உபகரணங்கள் பயன்படுத்தப்படுவதில்லை. தடுப்பூசி கிடையாது. உணவே மருந்து. பக்க விளைவுகள் இல்லை. இது தமிழர் மருத்துவ முறை. அடுத்தது நவீன மருத்துவ முறையில் இதய துடிப்பே பிரதானம். நோய் தீர்க்க நவீன மருத்துவர்கள் ரசாயன மருந்துக்களை பயன்படுத்துகின்றனர். வேகமாக நோய் குணமடையும். பல்வேறு மருத்துவ உபகரணங்கள் பயன்படுத்தப்படுகிறது. தடுப்பூசி போடப்படுகிறது. மருந்தே உணவு. பக்க விளைவுகள் உண்டு என்று இரண்டுக்கும் உள்ள தொடர்பு கூடிய பகுதி உங்களுக்கு அட்டவணை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள்.
போலீஸ்காரங்க ஃபாலோ பண்றாங்க என்ன போறது அனுப்புறாங்க. ஏங்க வரல? தெரியல தெரியல. என்கிட்ட நடிக்கிறீங்களா? அவனுங்க ரெண்டு பேரும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கு.